வணக்கம் மக்களே. பீன்ஸ், அதாவது பச்சை பீன்ஸ் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ காய்கறிகளுடைய விலை வந்து மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரே காய் பீன்ஸ் தான். அடிக்கடி வந்து பீன்ஸ் பொரியல் செய்வாங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எவ்வளோ பயன்படுத்தலாம், அதே மாதிரி அந்த ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு என்னென்ன மாற்றங்களை உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இதில் நார் சத்து, vitamin A, vitamin C, vitamin K, folate, manganese இருக்குது. இந்த நார் சத்தானது ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து அதை சுத்தமாக வந்து மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வைட்டமின் ஏ சத்து நிறைந்துள்ளதுனால கண் பார்வை தெளிவடைய செய்து. லூட்டினின் வந்து பார்த்திங்கன்னா ஜியாக்சாந்தின், கரோட்டின் இருப்பதனால உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எலும்பு அடர்த்தியை அதிகரிப்பதுடன் பீன்ஸில் vitamin B6, thiamine, vitamin C இருப்பதனால உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்குது. இரும்பு சக்தை வந்து கிரகிக்கக்கூடிய தன்மை பெற்றது இந்த பீன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செரிமான சக்தியை அதிகரிக்கக்கூடிய வாயு தொல்லையை நீக்கும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கலை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரைப்பை பிரச்சனைகளை சரி செய்யவும் வேக வைத்த காய்கறிகளை தான் வந்து மனிதர்கள் வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பீன்ஸ் வகைகளும் நம்மளுடைய உடலுக்கு ஆற்றலை தருது. அதன் சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக நம்மளுடைய உடலுக்கு வந்து உட்கிரகிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. ஒரு நாளைக்கு தேவையான ஃபோலேட் சத்துகள் பீன்ஸில் அதிகமாக காணப்படுது. ஸோ பீன்ஸில் உள்ள புரதம் நம்மளுடைய உடலை பராமரிப்பதிலும் உடலை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதிலும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பீன்ஸில் அமினோ அமிலங்கள், ஃபோலேட் போன்ற பல சத்துக்கள் வந்து காணப்படுறதுனால உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா இரத்த சிவப்பு அணுக்கள் உருவாக்கத்திற்கு உதவுது. கர்ப்ப காலத்தில் பீன்ஸ் சாப்பிட்டா கருவை சுமக்கக்கூடிய அந்த நரம்பு குழாய்களில் குறைபாடுகள் இருந்தால் அது வந்து சரி செய்யப்படுது. சில ஆய்வுகளில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு முகவர்களாக பீன்ஸ் செயல்படுவதை உறுதிப்படுத்துது. இது புற்றுநோயோடைய அபாயத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பீன்ஸில் உள்ள பொட்டாசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் கொழுப்பை குறைக்கவும் உதவுது. அதிக நார்சத்து உள்ளடக்கம் வழக்கமாக குடல் இயக்கங்களை எளிதாக்குகிறது, மேலும் செரிமானத்திற்கு உதவுது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கால்சியம், பாஸ்பேட் மற்றும் வைட்டமின் கே நிறைந்த பீன்ஸ் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. நீரிழிவு நோயாளிகள் அன்றாட உணவுல பீன்ஸை தேவையான அளவு சேர்க்க வேண்டும். பீன்ஸில் இருக்கக்கூடிய நார் சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. பீன்ஸில் வந்து குறைந்த கலோரி எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா எடை மேலாண்மைக்கு பயனளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ பீன்ஸில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ வயது, மாகுலர் சிதைவு இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தடுக்கும். நல்ல பார்வையை வந்து தக்க வைக்கவும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பீன்ஸில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. எனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பீன்ஸை பொரியலாக இப்போ இருந்தே வந்து கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு மலிவான காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு அதனால நம்ப முடியாத ஆரோக்கியம் தரக்கூடியது தான் இது. பீன்ஸ் வகைகள் வந்து நிறைய புரோட்டீன் கொண்டது. ஒரு சிலர் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டீங்களா? ஆனால் பீன்ஸ் வகைகள், பீன்ஸ் கொட்டை, அந்த வந்து நிறைய பீன்ஸ் கொட்டைகளை நீங்கள் எடுத்துக்கினாலே வந்து போதும், உங்களுக்கு தேவையான அந்த புரதம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய உணவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எலும்புகளை பலமாக்கக்கூடிய சக்திகள் இதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பீன்ஸ் சாப்பிட்றதுனால நம்மளுடைய வயிறு வந்து நலமாக எந்த ஒரு பிரச்சனையும் அண்டாமல் இருக்கும். வாய்வு கோளாறு, மலச்சிக்கல் மற்றும் வலிகள் உருவாகாது. பீன்ஸில் அதிக நார் சத்து உள்ளது. இதனால் செரிமான மண்டலம் வந்து துரிதமான சிறப்பான முறையில் இயங்கும். ஸோ பச்சை பீன்ஸில் கரோட்டினாய்டு என்னும் வேதிப்பொருள் இருக்குது. இது கண்களில் உட்பகுதியில் உண்டாகக்கூடிய அழுத்தத்தை குறைக்குது. இதை தவிர பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் வந்து அடங்கி இருக்கிறதுனால அனைவரும் உங்களுடைய கண் பார்வை மேம்படுத்தவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்து நலனுக்காக நீங்கள் வந்து தொடர்ந்து பீன்ஸ் பொரியலை பண்ணுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது போன்ற நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், தானியங்கள் நிறையவே வந்து நீங்கள் கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற அற்புதமான தகவல்களை பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.